பிரபல Anchorக்கு நடந்த ஆபரேஷன் 2013ல் நடந்த அந்த சம்பவம். 10 ஆண்டுகளாக வீல்சேர் தான். மனம் திறந்து பேசிய DD. வைரலாகும் பகீர் போட்டோக்கள். தமிழ் தொலைக்காட்சிகளில் பிரபல தொகுப்பாளர்களில் ஒருவரான திவ்யதர்ஷினி தனக்கென தனி இடத்தை பிடித்தவர். திவ்யதர்ஷினியை DD என்று அழைத்தால்தான் பலருக்கும் தெரியும். அப்படி டெலிவிஷனில் பயணத்தை தொடங்கிய DD தனது அசாத்திய திறமையால் வெள்ளித்திரை சென்றார். அவர் பல நடிகர் நடிகைகளை பேட்டி கண்டுள்ளார். கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக தொகுப்பாளினியாக உள்ள DD தற்போது திரைப்படங்களில் மட்டுமே நடித்து வருகிறார். இவருக்கு காலில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக வலியால் அவதிப்பட்டு வருவதாகவும், முன்பை போல இப்போதெல்லாம் நீண்ட நேரம் நின்று தொகுப்பாளராக அவரால் செயல்பட முடியவில்லை எனவும் கூறப்படுகிறது. இந்த செய்தி அவரது ரசிகர்களின் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இளமை காலத்திலேயே DD நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராக சின்னத்திரைக்கு அறிமுகமானவர். இவர் வெள்ளித்திரை, சின்னத்திரை என எல்லா துறைகளிலும் அறிமுகமாகி பிரபலமானவர். தமிழ் சினிமாவின் முக்கிய படங்களுக்கான இசை வெளியீட்டு விழா, படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சி, விருது வழங்கும் விழா போன்ற பிரம்மாண்ட நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியுள்ளார். இவர் பிரபல தனியார் தொலைக்காட்சியில் காஃபி வித் DD என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியதன் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமடைந்தார். அதனைத் தொடர்ந்து பிரைம் டைம்களில் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். இதனிடையே கமல்ஹாசனின் தயாரிப்பான நளதமயந்தி திரைப்படத்தில் பிராமண பெண்ணாக நடித்தார். இது தமிழ் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனையடுத்து அவர் விசில் திரைப்படத்தில் வேறு விதமாக நடித்து ரசிகர்களை கவர்ந்தார். சில திரைப்படங்களில் சிறிய பாத்திரங்கள் நடித்து வந்த DD ரூபா சுவாமிநாதனின் ஒரு சுயாதீன ஆங்கில திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் ஒன்றில் நடித்தார். இதனிடையே DD நீண்ட நாள் நண்பரான ஸ்ரீகாந்த் என்பவரை கடந்த 2014ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். சில மாதங்களிலேயே இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். அதன் பிறகு மீண்டும் தொலைக்காட்சிக்கு திரும்பி சின்ன திரையில் பிஸியாக இருந்த DDயை முன்பு போல் பார்க்க முடியவில்லை. அதற்கு காரணம் அவரது கால்வலிதான் என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து DD பிரபல யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்துள்ள பேட்டி தற்போது வைரலாகி வருகிறது. அதில், எனக்கு காலில் ஒரு சிறிய பிரச்சனை இருந்தது. அதற்காக நான் ஒரு அறுவை சிகிச்சை செய்து கொண்டேன். ஆனால் அந்த அறுவை சிகிச்சை எதிர்பாராத விதமாக பலனளிக்காமல் போய்விட்டது. அதை சரி செய்வதற்காக மற்றொரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். ஆனால் அதுவும் என்னை கைவிட்டது. எனக்கு காலில் இருந்த இந்த பிரச்சனை 2013ஆம் ஆண்டு ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. இந்த 10 வருஷத்தில் வழியில்லாத நாட்களே இல்லை.
இந்த 10 ஆண்டில் வழியில்லாமல் நான் தூங்கிய நாட்கள் 10 என்று சொன்னால் அது மிகையாகாது. தினமும் வலி மட்டும்தான் இருந்தது. இதை சாப்பிட்டால் வலி போகுமா, என்ன செய்தால் வலி போகும் என்று வலியோடு தான் என் வாழ்க்கையை நகர்த்தி வருகிறேன். இருந்தாலும் எனக்கு டிராவல் பண்ணுவது பிடிக்கும் என்பதால் வீல் சேரில் பல நாடுகளுக்கு செல்கிறேன். ஆனால் சென்னையில் நான் டிராவல் செய்யாததற்கு காரணம் சென்னை சாலையில் வீல் சேரில் செல்ல முடியாததுதான். அதை நினைக்கும் போதுதான் மனசு இன்னும் கஷ்டமாக இருக்கிறது என DD கண்ணீருடன் அந்த பேட்டியில் பேசியிருந்தார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. அதற்கு கமெண்ட் செய்யும் நெட்டிசன்கள் DD விரைவில் குணமடைந்து முன்பை போல தொகுப்பாளராக ஒளிர வேண்டும் என அவரிடம் உடல்நிலை விரைவில் முன்னேற்றம் அடைய ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே சில நிகழ்ச்சிகளுக்கு பங்கேற்க வெளியே வந்த DD walking stick உதவியுடன் நடந்து செல்வதை காண முடிந்தது. இந்த நிலையில் DD நடித்துள்ள இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் உருவாகியுள்ள ஜோஷுவா இமைப்போல் காக்க திரைப்படம் மார்ச் 1ஆம் தேதி வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. தமிழ் தொலைக்காட்சியின் முன்னணி தொகுப்பாளினியான DD நடக்க சிரமப்படுவதாக தகவல் வெளியாகி இருப்பது அவரின் ரசிகர்களின் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.